எப்பா பிக் பாஸில் அவங்க வராங்களாம்ப்பா, அதான்ப்பா அவங்க இல்லை இவங்க வராங்களாம்ப்பா, எவங்க வராங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் அடித்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க Bigg Boss Season 9 பற்றி. பட் உண்மையான செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து இப்போ வெளியே வந்திருக்க எல்லாமே ரூமர்டு லிஸ்ட்டு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு புது குண்டை தூக்கி போடுறாங்க அந்த பிக் பாஸ் டீமில் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை பற்றி என்ன அப்படிங்கிறதை பற்றி முழுவதுமாக இந்த Bigg Boss 9 Tamil பற்றின ஒரு தொகுப்பாக இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome அப்படின்றத சொல்லிட்டு, ஸோ Bigg Boss Season 9 தமிழுக்கான ஒரு முன்னோட்டமாக இந்த வீடியோ வந்து இருக்க போகுது அப்படிங்கிறதா. ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வர்றவங்க எல்லாருமே லைக்கை போடுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, இந்த ரெண்டு விஷயம் வந்து மறக்காமல் பண்ணிடுங்க அப்படிங்கிறது தான். சும்மா தட்டி தெறிக்க விடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு யார் வராங்க அப்படிங்கிறதுல ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ போயிடுச்சு. நம்ம எப்பயும் போல் இந்த ஃபரீனா அசடு, அப்புறம் கிரண் ரத்தோடு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர். அதாவது இன்னொருத்தவங்க கூட இருப்பாங்களே பூனம் பாஜ்வா, அதை கூட விடாமல் வழக்கம் போல் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து ரோல் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து உறுதிப்பட்ட ஒரு 10 கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ அது என்ன உண்மையிலே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வெளிவந்த லிஸ்ட் அப்படிங்கிறது விஜய் டிவி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த அவங்களுக்குனே ஒரு ட்விட்டரில் வச்சுருப்பாங்கல்ல ஒரு 2-3 அல்லக்கைங்க, அவங்கள வச்சு சும்மா ஒரு ரிலீஸ் பண்ணுவோம் ஒரு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு 4-5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா போட விட்டாங்க. ஒரு 8 பேர் 10 பேர்கிட்ட அவங்க போட்ட உடனே இதுதான் கன்ஃபார்ம்ன்ற மாதிரிலாம் வந்து தீயா பரவிட்டு இருக்கப்ப, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களும் பிக் பாஸ் டீமும் சேர்ந்து இது வரைக்கும் நம்ம எடுக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு இருக்கணும்டா அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. லீக்கான பேப்பர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பிட் அடிச்சு பாஸ் ஆகிற மாதிரி இந்தா இதுதான், ஆனால் இவங்க வரவும் செய்யலாம் வராமல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 60 பேரை வந்து பார்த்தீங்கன்னா ஆடிஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த 60ல் லீக் ஆனது தான் இப்போ ரூமரில் போயிட்டு இருக்கு. ஆனால் இவங்க 20 பேர் இப்போ வந்திருக்கு லிஸ்ட்டு. இந்த 20 பேர்லேருந்து வரவும் செய்யலாம் வராமல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து விஜய் டிவி எப்பயும் பண்ணுற ஒரு ஜிமிக்ஸ் தான். செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே தான் யார் உள்ளே வரப்போகிறா அப்படின்ற முழு லிஸ்ட்டும் வந்து நம்ம கைக்கு வரும் அப்படிங்கிறது தான். அது வரைக்கும் வர்றது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரூமர்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இன்றைக்கி நான் ஒரு 20 பேர் வந்து வச்சுருக்கேன். அந்த 20 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரூமர்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு தான். இது வரைக்கும் யாரும் வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படவில்லை, இவர் தான் வருகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து விஜய் டிவி வந்து இந்த ப்ரோக்ராமை கொஞ்சம் அப்படி என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக சில ட்விட்டர்களை வைத்து ஐடிகளை வைத்து கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி இந்த ப்ரோக்ராமை பூஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதனால தான் நான் வந்து நேற்று ஓகே நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து போடுவோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஒரே தான் பேசிகிட்டு இருக்கணும் அப்படின்றதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அடுத்த நகர்வுகளுக்கு நகர்வோம் அப்படிங்கிறது தான். சரி, ஓகே. டேக்லைன் என்னதுப்பா, ஒன்றுமே புரியலையே என்னப்பா அப்படின்ற மாதிரி. ஆமாங்க, வருஷம் வருஷம் ஒன்று வருது இல்லை, நல்லவர் யார் கெட்டவர் யார், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போனால் வராது வரதா திரும்பாது அப்படின்ற மாதிரி லேகி வைக்கிற மாதிரி கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா 5 சீசனாக ஏதோ ஒரு விஷயம் வந்து டேக்லைன் பண்ணிகிட்டு இருப்பார். அதில் வந்து ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறது இந்த சீசனோட டேக்லைன். இதை பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இப்போ சேதுபதிக்கு புரியலன்றார் அப்படின்ற அது ஒரு டேக்லைனுங்க. எப்பயும் பிக் பாஸில் ஒன்று விஷயம் வரும், சரியா? ஸோ அது ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு ஒரு டைமென்ஷனில் மாறும். ஸோ அது வந்து இதில் வந்து ஒன்றுமே புரியலை அப்படிங்கிறது தான் கான்செப்ட், சரியா? அதுதான் இதில் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதில் நிறைய இருக்குது. சீசன் 1லேருந்து சீசன் 6 வரைக்கும் மந்திரங்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, சரியா? ஸோ முகமூடிகள் கிழிக்கப்படுகிறது, அந்த மாதிரி நிறையா இருக்குது. மாஸ்க் வச்சு யார் நடிக்கிறாங்கன்ற மாதிரிலாம் கமல் சார் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாரு. அதனால் இந்த சீசனில் நம்ம சேதுபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்தில் எப்படி கண்டஸ்டன்ஸ்க்கு இவ்வளோ மாஸ் வருது அப்படிங்கிறது புரியலையே அப்படின்னு சொல்லியிருப்பார். உடனே சார் இதுவே டேக்லைன் வச்சிடலாம், ஒன்றுமே புரியலையேன்ற மாதிரி அப்படியே வந்து மாற்றிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, கண்டஸ்டன்ஸ் யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஃபேவரெட்டு 1வது சீசன்லேருந்து 8வது சீசன் வரைக்கும் யாருங்கிறத நீங்கள் சொல்லுங்க பாப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் அஸ் ரிவ்யூவராக நான் ஃபஸ்ட் சீசன் பார்க்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு ஓவியா தான் ஃபஸ்ட்டில் வந்து ஹைலைட்டு, சரியா? அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவன் டைட்டில் வின் பண்ணணும்னு நினச்சேன். பட் அதுக்கடுத்து நான் எதிர்பார்த்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சீசன் 1ல் ஸ்னேகன் அவர்கள் தான். பட் ஆரை வந்து தட்டி தூக்கிட்டாப்புல அப்படிங்கிறது தான். Okay, but my favourite Oviya. Second சீசனில் ஐஸ்வர்யா தத்தா சும்மா கேம்னா இதாண்டா அப்படின்றத டைமென்ஷனில் மாற்றினாங்க. பட் அவங்களும் டைட்டில் வின் பண்ணல செகண்ட் சீசனில் அப்படிங்கிறது தான். தேர்ட் சீசனில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறது சேரன் சார். அதுக்கடுத்து கொஞ்சம் உள்ள கனெக்ட் ஆனது வந்து தர்ஷன். ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வாங்க முடியல. சாண்டியும் முகேனும் வந்து முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ 4வது சீசன் நான் என்னுடைய all time favourite contestant Aari Arjunan, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ ஃபோர்த் சீசனில் நான் நினச்சது நடந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து 5வது சீசனில் தாமரை அவர்களுக்கு வந்து எதிர்பார்த்தேன். பட் தாமரை அவர்கள் வரல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜு அவர்கள் ஓகே ஓனெட், ஏன்னா கண்டஸ்ட் அந்த அளவுக்கு சரியில்லை. 6வது சீசன் எப்பயுமே அசீம் தான். ஏன்னா அவருடைய கேம் பிளே அப்படிங்கிறது மமனே எவனா இருந்தாலும் சரி அடிச்சு நூறுக்குன்ற மாதிரிலாம் போயிருந்துச்சு. So that is good game play. So அவர் தான் 6ல். 7ல் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ஆண்டனி, அவரை தவிர வேறு எவனுமே வந்து ரிசர்வ் கிடையாது. அர்ச்சனா வந்து okay, but not good as Pradeep Antony அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, அடுத்து நம்ம 8th சீசனில் வழக்கம் போல் யார் பெருசாக வந்து எனக்கு 8th சீசனில் யாரும் பிடிக்கல. பட் முத்துக்குமரன் ஓகே. அதுக்கு அப்புறம் ஜாக்லின் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் போச்சு. மற்றபடி எனக்கு பெருசாக இம்பேக்ட் வந்து இல்லை. முத்துக்குமரன் வின்ஸ் the title அப்படிங்கிறது. ஸோ உங்களுடைய ஃபேவரட். சரி, ஆல் டைம் நீங்கள் 8 சீசன் எழுத வேண்டாம், ஆல் டைமும் அவங்களுக்கு யார் பிடிக்கும் இது வரைக்கும் அந்த பிக் பாஸ் வரலாற்றில்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆரி அர்ஜுனன். ஓகே, முடிஞ்சு. இது வரைக்கும் அந்த சீசனில் பெஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு ஆரி அர்ஜுன் தான் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து நம்ம ஓவியா வேணால் சொல்லலாம். மற்றபடி எனக்கு பெருசாக இம்பேக்ட்ஃபுல் கேமுக்குன்னு வருவாங்கல்ல, அதில் 2 பேர், ஐஸ்வர்யா தத்தா அண்ட் அசீம், இந்த 2 பேர் வந்து டாப். ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய இது யாருங்கிறத எழுதுங்க, சரியா? சரி, மேட்ருக்கு வருவோம். கண்டஸ்டன்ட் லிஸ்ட் என்னதுவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் சுற்றிட்டு இருக்குங்க. அதில் நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் இருப்பது புவி அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஜீ தமிழோடைய சீரியல் ஆர்டிஸ்ட்டு. ஸோ அவர் உள்ளே வருவதாக ஒரு ரூமர் போயிட்டுருக்கு. அப்புறம் இந்த விஜே ஷாபனாவா சோபனா, ஷாபனா இல்லை சோபனா. ஸோ அவங்க உள்ளே வருவதற்கான வாய்ப்பு ஒரு ஆங்கர் பிஹைண்ட் வுட்ஸில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து யுவன் மயில்சாமி, மயில்சாமியோடைய பையன். ஓகே, அவர் வந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இசையமைப்பாளர் தேசிய விருது பெற்ற ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் அடுத்த இடத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நிறையா பாடல்கள் உள்ளே வந்து சும்மா ஃபன் பண்ணுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர் கொஞ்சம் ப்ராமிசிங்காக இருக்குது. இந்த நேம் வந்து எல்லா இடங்களும் இருக்கிறனால ஃபஸ்ட்டு அஃபிஷியல் கண்டஸ்டன்ட் நம்ம அறிவிச்சிடலாம் ஸ்ரீகாந்த் தேவா. ஏன்னா வருது நல்லா உங்களுக்கு நியூஸ், இதுதான் வந்து ரொம்ப கன்ஃபார்ம்டாக வருது. அப்புறம் அகமது மீரான். ஸோ அகமது மீரான் பொறுத்த வரைக்கும் வீரா மிதுன் அப்படின்ற அந்த ஒரு கண்டென்ட் தான். மற்றபடி பிக் பாஸில் கொஞ்சம் அரைகுறையமாக தெரியுங்கிறது நம்ம 6 சீசன் போகிறப்பே பார்த்தோம். இந்த வட்டம் போய் அவர் என்ன கிளிக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நானும் ஆவலாக இருக்கேன். So he's a social media influencer. So wait பண்ணி பார்க்கலாம் அவருடைய ஆட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஜனனி அசோக் குமார், இவங்களும் சீரியல் ஆர்டிஸ்ட் தான். நேஹா மேனன் போனாட்டு விஷால் கூட வந்து ஒரு தங்கச்சின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, அவங்க உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து உமர் லத்தீஃப், நம்ம சிடபிள்யூசி, அவர் வந்து இவரும் கன்ஃபார்ம் மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த 2 பேர் ஸ்ரீகாந்த் தேவா, உமேர் லத்தீஃப், 2 பேர் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் அரோரா சிங்க்ளேர் அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் அப்படியே வழக்கம் போல் இந்த 4 மணிக்கு போஸ்ட் போடுற அந்த கேட்டகரியில் இவங்க உள்ளே வராங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து அமிர்தா ஸ்ரீனிவாசன். ஸோ இவங்களும் தேட்டர் ஆர்டிஸ்ட், நம்ம லைக் மாயா மாதிரி. ஸோ எப்படி ஆட போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நான் வந்து பேச பேச உங்களுக்கு இமேஜ் ரோல் அவுட் ஆகும், அதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து பாலசரவணன் கேபிஒயில் நம்ம கலக்குன்னு கலக்குனாரு. ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வராரு அப்படிங்கிறது, சாரி கேபிஒய் கிடையாது, ராஜவேலு தான் கேபிஒய். பாலசரவணன் வந்து ஒரு காமெடியன். ஸோ ராஜவேலு கேபிஒய் பாலசரவணன் அந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது எப்படி ஒர்க் அவுட் ஆகுங்கிறத பார்ப்போம். அடுத்து நம்ம அஸ்வின் குமார், இது வந்து இவருக்கு ஒரு பிரேக் த்ரூவாக இருக்குமா அஸ்வினுக்கு? ஏன்னா ஒரே ஒரு வசனம் தான் அஸ்வின், இந்த மாதிரி நான் தூங்கிட்டேன் அவர் படம் கதை சொல்லும் போது அப்படின்னாரு. அதோட அவர் கெரியர் முடிஞ்சு போச்சு. இந்த பிக் பாஸ் வீட்லேயாச்சும் தூங்காமல் கேம் ஆடி கண்டென்ட் பண்ணி ஏதோ நீங்கள் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை கொஞ்சம் போக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கவரப் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து அஸ்வின் குமாரை கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நிறைய பேர். ஆனால் அஸ்வின் குமாரும் மூன்றாவது உறுதி செய்யப்பட்ட கண்டஸ்டண்ட்டாக தெரிகிறது. நான் சொல்கிறதுல ஸ்ரீகாந்த் தேவா, உமேர் லத்தீஃப், அஸ்வின் குமார் உறுதிப்பட்டப்பட்ட கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க. அப்புறம் விஜே பார்வதி. ஸோ விஜே பார்வதி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஷீ சர்வைவரில் அவங்க தான் கண்டென்ட் தான். ஸோ நின்னா கண்டென்ட் உட்காந்தா கண்டென்ட் மாதிரி அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கி அடிச்சிச்சுன்னா வேறு லெவலில் செய்யும் அப்படின்றதுனால வெயிட் பண்ணுவோம். சரி, சீரியல்லேருந்து யாரும் வரலையா? எது வராமல் இருப்பாங்க? தான் வினோத் பாபு இருக்காப்புல. ஸோ அவர் வந்து பவித்ரா ஜனனியோடைய சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து கேஸ்ட் நடிச்சிருந்தார். ஸோ இப்போ அவரும் வந்து உள்ளே வராரு. சரி, ஆங்கர் யாரும் இல்லையாப்பா ஆ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இருக்காங்க. ஸோ ஜெகன் அவர்கள் உள்ளே வருவதாக வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ரூமர் தாங்க. அதே மாதிரி it's Prashanth. So he's a Tamil cinema reviewer. So அந்த கேட்டகரியில் அபிஷேக் வந்தார்ல அந்த இதில் ஃபிஃப்த் சீசனில், அந்த மாதிரி இவர் வந்து உள்ளே வராரு அப்படின்ற மாதிரி தகவல். அப்புறம் கூமாப்பட்டி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கூமாப்பட்டி தங்கப்பாண்டி. ஸோ பயங்கர ஒரு நாலேஜபிள் பர்சன். ஒரு அடையாளம் தெரியாத ஒரு ஊரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தன் வந்து எப்படி பிராண்ட் ஆக முடியுமோ அதே மாதிரி தங்கபாண்டி பிக் பாஸை உலகம் முழுவதும் தெரிய வைக்கிற அளவுக்கு உள்ளே வந்து கண்டென்ட் பண்ணுவாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ இதுதான் இப்போதைக்கு நமக்கு ரிலீஸ் ஆன கண்டஸ்டன்ட் லிஸ்ட். பட் இப்பயும் நான் சொல்கிறேன், இதுலேருந்து ஒரு 5 பேர் தான், 5-6 பேர் தான் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். வழக்கம் போல் நான் கேட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஓகே, ஸோ மீண்டும் அடுத்தது சந்திப்போம் நாளை. Okay, so thank you guys, good bye.